அம்முக்குட்டி, உங்கள் கையில் மணியெல்லாம் கொடுத்துருக்கேனா, இந்த வளையல்ல மணி நாலு பேர் போடுங்க. போட்ட பிறகு ஒற்றை எண்ணு ரெட்டை எண்ணு பிரித்து சொல்லணும். போடுங்கடா கத்திஜா, போடுங்க. ஓகே, நீங்கள் போடுங்க செல்லம், லைனாக போட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் போடு ஹேமா, இந்த லாஸ்ட்லேருந்து போடு செல்லம். Very good. ஆ, நீங்கள் போடுங்க தானு தானேஷ். ஓகே ஓகே, ஒரு மணியில் இருக்கிற வளையல மட்டும் அப்படியே இழுத்துக்கோங்க வெளியே. ஒன்று ஒன்று இருமா கத்திஜா, இருங்க அமைதியாக. தானேஷ் சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு இருக்குது வலிங்க முன்னாடி இழுத்துக்கோங்க. தானேஷ், நீங்கள் நடுவில் இருக்கிற வளையலை இழுத்து சொல்லுங்கள், எத்தனை இருக்குது மணி அதில்?
நாலு மிஸ்.
நாலு. ரெட்டை என்ன ஒத்தை என்ன ராஜா?
ரெட்டை எண் மிஸ்.
அம்மா நீங்கள் எடுங்க. எத்தனை மணி இருக்குது தங்கம் அதில்?
அஞ்சு மிஸ்.
ஒற்றை என்ன ரெட்டை என்ன ராஜா?
ஒற்றை எண் மிஸ்.
நீங்கள் அடுத்தது இழுங்கடா. ஆ, எடுங்க, சொல்லுங்கள் எத்தனை மணி இருக்குது?
Five miss.
அஞ்சு. எத்தனை ஒற்றை என்ன ரெட்டை என்ன?
ஒற்றை எண் மிஸ்.
நீ சொல்லு ராஜா.
ஏழு இருக்கு மிஸ்.
ஏழு. ஒற்றை என்ன ரெட்டை என்ன பட்டு?
ஒற்றை எண் மிஸ்.
சூப்பர். நீங்கள் இன்னொரு மணி எடுங்க ராஜா, இன்னொன்று எடுங்க. ஆ, இழுத்துக்கோங்க. சமத்துக்குட்டி. ஒற்றை என்ன ரெட்டை என்ன ராஜா?
இரட்டை எண் மிஸ்.
அம்மா நீங்கள் இன்னொன்று எடுங்க. ஆ,
நாலு இருக்கு மிஸ். இரட்டை எண் மிஸ்.
நீங்கள் இன்னொன்று சொல்லுங்கள்.
ஒற்றை எண் மிஸ்.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு.
இரட்டை எண் மிஸ்.
சூப்பர். இன்னொன்று எடுங்க.
ஒற்றை எண் மிஸ்.
எத்தனை மணி இருக்குது தங்கம்?
அஞ்சு மிஸ்.
ஆய் சமத்து குட்டிங்க, சூப்பராக சொல்லிச்சுடா. கிளாப் போடுறாதுங்க. இப்போ ஒற்றை எண் ரெட்டை எண் புரியுதா தங்கம்? சூப்பர். கோலி விளையாட்டில் அதில் ட்ரேயில் போடும்போது ஒரு கோலி தான் கடைசியாக மீறணும். ரெடி ஸ்டார்ட் தங்கம். பார்க்கலாம் யார் கரெக்டாக ஒன்று மீற வைக்கிறீங்கன்னு பார்க்கலாம். வெரி குட், சூப்பராக எடுக்கிறாங்கடா. ஏம்மா கரெக்டாக பண்ணுறாங்களே. ஏய் சூப்பரா தங்கம். ஏய் சமத்த குட்டிடா இது. சூப்பர், அழகா வருது ஹேமா, அழகு தங்கம். புஷ்பராஜ் சொதப்பிட்டா. ஹேமா அது தொப்பி போடுமா. ஆய் சமத்து குட்டிடா இது. ம் ரிப்பாயா ஏன்டா நவுத்தாதுக்கிற, நகுத்துடா போச்சு. நீங்கடா போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. என்ன பாடுறா தங்கம். ஆய் சூப்பரா. அம்மா ரெடியா? Okay, red blue pink blue pink. Reema போயிடுங்க. Blue red pink Blue, red. Khadija போ. Blue, blue, red, red, blue, red, pink, red, red, red. போயிடு Rifaya. Blue, blue, pink, pink, red, red, blue, blue, red, ரெ அல்கினா போ. இவங்க ரெண்டு பேரும் கிளாப் பண்ணுறா செல்லம். ஆய் சமத்த குட்டிங்கய்யா. ஏழு மைனஸ் ஜீரோ வச்சுட்டு ஆன்சர் ஆறு வருது. ஆனால் நீ ரெண்டு குச்சி மூவ் பண்ணணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், கண்டுபிடிங்க.
மிஸ், இது மிஸ்.
ஆ வரலடா, இல்லைடா. ஆறு, ஏழு மைனஸ் ஆறு ஒன்று தானே வரணும் ஆன்சர். நீங்கள் வச்சுடுங்க. பூஜா ட்ரை பண்ணுங்க ராஜா. ஓ என்னது ஆன்சர் சொல்லுங்க பட்டு பார்க்கலாம்.
பதினேழு மைனஸ் பதினொன்னு ஆறு.
பதினேழுல பதினொன்று போனால் எவ்வளோ ஆன்சரு?
ஆறு.
போட்டா சமத்து குட்டிக்கு தொப்பியா. சூப்பரா. கையெடுங்க புஷ்பராஜ். ஓகே, நீ பிடிச்சிக்கிட்டே இருக்க, நான் பூஜா பாரு கரெக்டாக நிற்கிறேன். ஏய் Pooja super. One two three. உட்காந்து ஏஞ்சிக்கோங்க பார்க்கலாம். One two three four five six seven eight. Ammukutty Pooja தான் கரெக்டாக வின் பண்ணா. அந்த செல்லக்குட்டிக்கு சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறான். ஆய் சூப்பரா.